வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய நாடுகளில் சாரதி அனுமதி பத்திரங்களில் ஏற்படவுள்ள புதிய மாற்றம். பிரான்சின் நோர்தடேம் தேவாலயத்துக்கு ஐந்து மில்லியன் பார்வையாளர்கள் வருகை. பிரித்தானியாவில் மேலும் ஐந்து லட்சம் மாணவர்களுக்கு இலவச பள்ளி உணவு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவிப்பு. சுவிஸில் அதிகரிக்கும் வெப்பம், வறட்சி மனித ஆரோக்கியத்துக்கு ஆபத்து. உக்ரைன் மீது சரமாரியான தாக்குதலை நடத்தியது ரஷ்யா. வர்த்தக விவகாரங்களில் அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க ஜெர்மனி முடிவு. உளவு பார்க்கும் பிரிட்டிஷ் கவுன்சில் ஆசிரியர்களை குறிவைத்த ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய நாடுகளில் சாரதி அனுமதி பத்திரங்களில் ஏற்படவுள்ள புதிய மாற்றம். ஐரோப்பிய நாடுகளில் சாரதி அனுமதி பத்திரங்களில் பாரிய மாற்றங்களை அறிமுகப்படுத்த ஐரோப்பிய ஒன்றியம் தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் அனைத்து உறுப்பு நாடுகளும் வீதி போக்குவரத்தை பாதுகாப்பானதாக மாற்றும் நோக்கிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை அறிமுகப்படுத்துவது குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றமாகும். இது அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலும் அறிமுகப்படுத்தப்படும் என்ற போதிலும் பழைய பிளாஸ்டிக் அட்டை பயன்பாடு ரத்து செய்யப்படாது. எதிர்வரும் ஆண்டு முதல் அனைத்து கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் சாரதி அனுமதி பத்திரங்களும் ஆண்டுகள் நிலையான செல்லுபடியாகும் காலத்தை கொண்டிருக்கும். எனினும் சாரதி அனுமதி பத்திரம் அடையாள அட்டையாக பயன்படுத்தப்பட்டால் அது பத்து ஆண்டுகளுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். பிரான்சின் நோர்த் டேம் தேவாலயத்துக்கு ஐந்து மில்லியன் பார்வையாளர்கள் வருகை. தீ விபத்தில் சிக்கியிருந்த நோர்த் டேம் திறக்கப்பட்டதன் பின்னர் இதுவரை ஐந்து மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் அதனை பார்வையிட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழாம் திகதி நோர்த் டேம் தேவாலயம் மீள திறக்கப்பட்டிருந்தது. புதிய வடிவில் மாறியுள்ள தேவாலயத்தை காண அன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். டிசம்பர் ஏழாம் திகதி முதல் மே முப்பத்தோராம் திகதி வரையான ஐந்தரை மாதங்களில் ஐம்பத்தோரு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூறு பேர் வருகை தந்துள்ளனர். நாளொன்றுக்கு சராசரியாக முப்பத்தையாயிரம் பேர் வருகை தந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பார்வையிட பதினைந்து மில்லியன் மக்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவில் மேலும் ஐந்து லட்சம் மாணவர்களுக்கு இலவச பள்ளி உணவு பிரதமர் கீர் ஸ்டார்மர். இங்கிலாந்தில் உள்ள எந்தவொரு குழந்தையின் பெற்றோரும் யூனிவர்சல் கிரெடிட்டை பெற்றால் அவர்கள் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இலவச பள்ளி உணவை பெற முடியும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையை குழந்தை வறுமைக்கான முன்பணம் என்று பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் விவரித்தார். மேலும் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டுள்ள பிற நடவடிக்கைகளுடன் சேர்த்து கடன் பெற்ற பெற்றோரின் வருமானம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் தகுதி பெறுவார்கள். தற்போது அவர்களின் குடும்பத்தினர் ஆண்டுக்கு ஏழாயிரத்து நானூறு பவுண்டுக்கும் குறைவாக சம்பாதிக்க வேண்டும். இந்த மாற்றம் மேலும் ஐந்து லட்சம் மாணவர்களை தகுதி பெற செய்யும் என்று அரசாங்கம் கூறுகிறது. இது மிகவும் தேவைப்படும் குடும்பங்களுக்கு உதவும் என பிரதமர் கூறினார். சுவிஸில் அதிகரிக்கும் வெப்பம், வறட்சி மனித ஆரோக்கியத்துக்கு ஆபத்து. அதிகரித்து வரும் வெப்பம் மற்றும் வறட்சி என்பன சுவிட்சர்லாந்தில் மனித ஆரோக்கியத்துக்கு காலநிலை தொடர்பான மிகப்பெரிய ஆபத்துகளாக மாறியுள்ளன என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்துக்கான புதிய காலநிலை ஆபத்து பகுப்பாய்வின் கண்டுபிடிப்புகளில் இந்த அச்சுறுத்தல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இது பற்றி கூறியுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாவது முறையாக சுவிட்சர்லாந்துக்கான காலநிலை அபாயங்களை மதிப்பிட்டு இரண்டாயிரத்து அறுபதாம் ஆண்டு வரை அவற்றின் வளர்ச்சியை மதிப்பிட்டுள்ளது. பகுப்பாய்வின்படி அதிகரித்து வரும் வெப்ப அழுத்தம் ஏற்கனவே மனித ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துகிறது. சமூகம் வயதாகும் போது இந்த ஆபத்து அதிகரிக்கும். கோடை வறட்சியை மற்றுமொரு பெரிய ஆபத்தாக அடையாளம் கண்டுள்ளது. இரண்டாயிரத்து அறுபதாம் ஆண்டளவில் கோடையில் கால் பங்கு வரை குறைவான மழை பெய்யும். மேலும் வறண்ட காலங்கள் பொதுவாக நீண்ட காலம் நீடிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது சரமாரியான தாக்குதல்களை நடத்தியது ரஷ்யா. உக்ரைனின் தலைநகர் மற்றும் நாட்டின் பிற பகுதிகளில் வெள்ளிக்கிழமை அதிகாலை ரஷ்யா பெரிய அளவிலான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தாக்குதல்களில் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நாற்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்ததாக உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்தார். இந்த தாக்குதலில் நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் நாற்பதிற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் கூறினார். வான்வழி தாக்குதல்கள் கீவ், அதேபோல் நாட்டின் வடமேற்கில் உள்ள லுட்ஸ்க் நகரம் மற்றும் டெர்னோபில் பகுதியையும் குறிவைத்தன. உக்ரைனின் ஆட்சியின் பயங்கரவாத செயல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியது. மேலும் அது இராணுவ தளங்களை குறிவைத்ததாகவும் கூறியது. அது துல்லியமான நீண்ட தூர வான், கடல் மற்றும் தரை ஆயுதங்கள் மற்றும் தாக்குதல் ட்ரோன்களை பயன்படுத்தி ஒரே இரவில் தனது ஆயுத படைகள் ஒரு பெரிய தாக்குதலை தொடங்கின என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய விமானப்படை தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய சமீபத்திய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுப்பேன் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிடம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் எச்சரித்ததை தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளது. அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் உலகெங்கிலும் உள்ள அனைவரும் ரஷ்யா மீது அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த போரை நிறுத்தக்கூடிய சரியான தருணம் இது என்று எக்ஸ் தளத்தில் செலன்ஸ்கி கூறினார். வர்த்தக விவகாரங்களில் அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க ஜெர்மனி முடிவு. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதார நாடான ஜெர்மனி எதிர்கால வர்த்தக ஒப்பந்தங்களில் அமெரிக்காவைப் போலவே அதிக தலைமை பங்கை ஏற்க தயாராக இருப்பதாக சான்சலர் ஃபிரெடரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடனான சந்திப்பு பயனுள்ளதாக இருந்தது எனவும் வர்த்தக விடயங்கள் மற்றும் பிற பிரச்சினைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இருவரும் ஒப்புக்கொண்டதாகவும் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவில் ஜெர்மன் வாகன உற்பத்தியாளர்களால் இயக்கப்படும் தொழிற்சாலைகள் தொடர்பில் தாம் எடுத்துரைத்ததாகவும் மெர்ஸ் கூறினார். அது மாத்திரமன்றி வர்த்தக கொள்கையை வகுக்கும் பொறுப்பு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இருப்பதாகவும் ஜெர்மனியின் ஏற்றுமதியின் அளவை கருத்தில் கொண்டு அது குறிப்பிடத்தக்க ஒரு பங்கை வகிக்கும் எனவும் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிற வர்த்தக பங்காளிகள் வர்த்தக ஒப்பந்தங்களை எட்டவும் அதிக வரிகளை தவிர்க்கவும் ஜூலை ஒன்பதாம் திகதியை ட்ரம்ப் காலக்கெடுவாக நிர்ணயித்துள்ளார். உளவு பார்க்கும் பிரிட்டிஷ் கவுன்சில் ஆசிரியர்களை குறிவைத்து ரஷ்யா. ரஷ்யாவை குறைமதிப்பிற்கு உட்படுத்த பிரிட்டிஷ் கவுன்சிலை மறைப்பாக பயன்படுத்துவதாக ரஷ்யாவின் பெடரல் பாதுகாப்பு சேவை பிரித்தானிய உளவு அமைப்பு மீது குற்றம் சாட்டியது. அத்துடன் லண்டன் தொண்டு நிறுவனத்துடன் ஒத்துழைத்த முன்னணி பல்கலைக்கழகங்களின் ஆசிரியர்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் எஃப் எஸ் பி கூறியது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக உக்ரைனில் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் ரஷ்யாவுக்கும் தற்போதைய ட்ரம்ப் நிர்வாகத்திற்கும் இடையே ஒரு புதிய நல்லிணக்கம் உருவானதை அடுத்து ரஷ்ய அதிகாரிகளின் முதன்மையான எதிரியாக பிரித்தானியா மாறியுள்ளது. கலாசார உறவுகள் மற்றும் கல்வி வாய்ப்புகளுக்கான இங்கிலாந்தின் சர்வதேச அமைப்பு என்று அடையாளப்படுத்திக் கொள்ளும் பிரிட்டிஷ் கவுன்சில் தங்களது செயற்பாடுகளை நிறுத்த கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் ரஷ்ய நிர்வாகம் கட்டாயப்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் பிரிட்டிஷ் கவுன்சிலுடனான அனைத்து ஒத்துழைப்பிற்கும் ரஷ்யா தடை விதித்திருப்பது ஏமாற்றம் அளிப்பதாக பிரிட்டிஷ் கவுன்சில் தெரிவித்துள்ளது.